திரைப்படம் இப்போ வந்து இலங்கை முழுவதும் வந்து பல திரையரங்குகளில் வெளியாகி கொண்டிருக்குது. நிறைய வரவேற்பை பெற்று கொண்டிருக்குது. நிறைய நல்ல விடயங்களை வந்து இந்த படம் செய்து கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் வந்து நான் உங்கள் எல்லாரையுமே இந்த ப்ரெஸ் மீட் வழியாக சந்திக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த படைப்பு என்ன, ஏன் இந்த படைப்பு, எதற்காக அப்படின்றதுக்கான ஒரு சிறு விளக்கம் ஒன்று கொடுக்கறதுக்கு தான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் இந்த வடமாகாணத்தில் பிறந்து, வசாவிளான்ல பிறந்து ஒரு பெரிய யுத்த சூழ்நிலைக்குள்ள நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு, இங்கே இருந்து இடம்பெயர்ந்து போய் ஒவ்வொரு ஒரு இடங்களாக இருந்து ஒரு அந்த சிறு வயது காலத்துல இருந்தே வந்து இந்த அநீதிகளுக்கு எதிராக ஒரு குரல் எழுப்ப வேணும், இதை பற்றி எழுதணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடு இருந்த ஒரு குழந்தை மெது மெதுவாக வளர்ந்து வளர்ந்து அதுக்கான ஆயுதம் என்ன, எங்களோட கஷ்டங்களையோ எங்களோட வலிகளையோ அநீதிகளையோ இந்த அரசியலையோ பேசுறதுக்கான வழிகள் என்ன இருக்குன்னு தேடி அதை கற்று ஒரு சினிமாவோட நான் உங்களுக்கு முன்னால் வந்திருக்கேன். நான் இந்த ஊரில் இருந்து பிறந்து இந்த ஊரில் நிறைய இழப்புகளை சந்திச்சு 1987ஆம் ஆண்டு எனது தந்தை VM Kuharaja யுத்தத்தால் இறந்து போறாரு, கொல்லப்படுகிறாரு. இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஒரு 10க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை சந்தித்த பிறகு இந்த வலிகள் வேதனைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த அநீதிகள் எல்லாத்தையுமே நான் சொல்லணும் இந்த சமூகத்துக்கு. என்னால் எப்போ முடியுமோ அப்போ நான் சொல்லணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட நான் இந்த மண்ணில இருந்து துரத்தப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி அந்த ஒவ்வொரு கதைகளையும் கோர்த்து நான் ஒரு திரைப்படமா வந்து உங்களுக்கு முன்னால கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், மக்களுக்கு முன்னால, இந்த ஊடகங்களுக்கு முன்னால கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இது ஒரு மிக பெரும் பயணம். அப்பா VM குகராஜாவை பற்றி நான் கொஞ்சம் சொல்றேன். அவர் ஒரு மக்கள் கலைஞர் என்று கொண்டாடப்பட்டவர், மக்களுக்காக நிறைய வேலைகளை செய்தவர். கசிப்பொழிப்பு சம்பந்தமான 70-80களில் நாடகங்களையும் மக்களை சரியான வழிக்கு திருப்புறதுக்கான நிறைய வேலைகளையும் செய்த ஒரு கலைஞர். தேசிய விருது வென்றவர். மனிதனும் மிருகமும் என்ற ஸ்கிரிப்டுக்கு தேசிய விருது அவர் வென்றிருக்கிறார். அதே மாதிரி அரங்கம் அப்படி என்ற சஞ்சிகை முதலாவது நாடக சஞ்சிகையோட ஆசிரியர் அப்பா. அதே மாதிரி தியாகங்கள், கதை தான் என்ற 2 திரைப்படங்கள் அந்த காலத்துல அப்பா எடுத்திருக்கிறார். துரதிருஷ்டவசமா வந்து அவரை நாங்க இழந்து போறோம். அப்ப அந்த அநீதி அவர் விட்டு போனதை வந்து கொண்டு போகணும் அப்படின்றத ஒரு மகளா நான் இந்த இடத்துல எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இந்த உணர்வுகள் உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த கதைகளை நான் ஏன் சொல்றேன், ஏன் நாங்க இதை சொல்லணும், இப்படிப்பட்ட நிறைய குழந்தைகளுக்கு இந்த மண்ணில நிறைய அநீதிகள் நடந்திருக்கு.
இந்த கதைகள் சொல்லப்படுகிற போது நாங்க வந்து அதை ரீக்ரியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு நாங்க காண்ற விஷயத்துல எங்களுக்கான நீதியை வந்து நாங்க ஒரு கலையா மாற்றுற போது அது எங்களை குணமாக்கும், இந்த சமூகத்துக்கான ஒரு அரசியலா இருக்கும், ஒரு பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த வகையில தான் இந்த பொம்மை திரைப்படம் உங்களுக்கு முன்னால வருது. நான் இத்தனை இழப்புகளையும் சந்திச்சு இத்தனை கஷ்டமான ஒரு கடந்த காலத்துக்குள்ள இருந்து வாரணுன்றதுக்காக நான் உங்களை இந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்கல. இந்த படம் நல்லா இருக்கு. இந்த படத்தை பார்க்குற எல்லாருமே வந்து நிறைய சிந்திக்கிறாங்க. இந்த படம் அவ்வளவு ஒரு நல்ல ஒரு திரை அனுபவத்தை கொடுத்திருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு முதலாவதா வந்து இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எனக்கு இந்த நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நான் எனக்கு இப்படி ஒரு படம் இருக்கு, இப்படி ஒரு கதை இருக்கு, ஒரு பெண் இயக்குனரா நான் பெண் ஆணுன்ற ஒரு பிரிவா நான் பார்க்கல, எல்லாருமே ஒரு கஷ்டப்பட்டு தான் இங்க கலைகளை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க, சினிமாவை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க, நிறைய பிரயத்தனங்களோட. அதே மாதிரி நானும் அந்த பயணத்துல ஒருத்தியா நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். நான் கேட்டப்போ ஐபிசி தமிழ் நிறுவனம் அதுக்கு இந்த படத்தை நான் செய்கிறேன், எங்களோட வரிகளை பேசுற ஒரு நல்ல படமா இருக்குன்ற காரணத்தினால அவங்க இதை ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி இந்த படம் வெளியில வந்திருக்குது. உண்மையா சொல்ல போனா இந்த படத்தை பற்றி திரைக்கதையில அவ்வளவு அருமையா இருக்கு, எங்கேயுமே எங்களுக்கு போர் அடிக்கல அப்படின்னு சொன்னதுகளும், மற்றது வந்து இந்த படம் வந்து ஒரு பவர்ஃபுல், ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பலமான ஒரு அரசியலை பேசுது அப்படின்னு சொன்னதும், ஆக்கிரமிப்பு சம்பந்தமான ஒரு நில அரசியலை படம் பேசுது அப்படின்னு சொன்னதும், அப்படி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் சிறப்பு காட்சிகள், சிறப்பு திரையிடல்கள் நாங்கள் செய்திருந்தோம். எல்லாத்துலயுமே அவ்வளவு ஒரு ஆனந்த கண்ணீரும் அப்படி ஆனதுகள் தான் நான் பார்த்திருந்தேன். நான் இதை ஏன் இப்படியெல்லாம் இந்த படத்துக்கான வரவேற்பு இருக்கும்போது மக்கள் வந்து இதை பார்க்கணும், மக்களுக்கான படம். இங்க எல்லாருமே வந்து இப்படியான காலகட்டங்களை தாண்டி இப்படியான கஷ்ட